விநாயகர் துதி. பாலும் தெளிதேனும், பாலும் தெளிதேனும் பாகும் பாகும் பருப்புமிவை பருப்புமிவை நாளும் நாளும் கலந்துனக்கு கலந்துனக்கு நான் தருவேன் நான் தருவேன். கோலஞ்செய் கோலஞ்செய் துங்க துங்க கரிமுகத்து கரிமுகத்து தூமணியே தூமணியே நீ எனக்கு நீ எனக்கு சங்கத்தமிழ் சங்கத்தமிழ் மூன்றும் தா மூன்றும் தா. இன்னொரு முறை. பாலும் தெளிதேனும் பாலும் தெளிதேனும் பாகும் பாகும் பருப்புமிவை பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் நான் தருவேன். கோலஞ்செய் கோலஞ்செய் துங்க துங்க கரிமுகத்து கரிமுகத்து தூமணியே தூமணியே நீ எனக்கு நீ எனக்கு சங்கத்தமிழ் சங்கத்தமிழ் மூன்றும் தா மூன்றும் தா.